வணக்கம் குட்டீஸ். கி. வா. ஜகந்நாதன் அவர் வந்து ஒரு எழுத்தாளர். கி. வா. ஜகந்நாதன் அப்படின்னாவே கூடைய ஒரு ஒரு சொல் வந்து ஸ்லேடை. ஸ்லேடை அப்படின்னா அவர் ஸ்லேடை பேச்சில் ரொம்ப ஃபேமஸ். அதனால் கீவாஜானாவே எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது அவருடைய ஸ்லேடை பேச்சு தான். ஸ்லேடை அப்படின்னா தமிழில் ஒரு சொல்லுக்கு பல பொருள் உள்ளது. அதுதான் அவருடைய ஸ்லேடை பேச்சு வந்து ரொம்ப புகழ் பெற்றது. கி. வா. ஜகந்நாதன் அவருடைய ஃபுல் நேமு வந்து கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன். இவர் வாழ்ந்த காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஆண்டு வரை. இவர் வந்து வீரர் உலகம் என்னும் இலக்கிய விமர்சன படைப்பிற்கு சாகித்ய அகாடமி வரு விருது வா வாங்கியிருக்காரு அந்த நூலுக்கு. இப்போ அவருடைய ஸ்லேடை பேச்சுகள் சிலவற்றை கேட்கலாமா? ஒரு சமயம் கி. வா. ஜ. வந்து ஒரு ஊருக்கு பேச்சாளராக போகிறார். அங்கே அவருக்கு டிஃபன் ஏற்பாடு செய்கிறாங்க. அங்கே டிஃபனை பரிமாறர் வந்து உங்களுக்கு பூரி பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவர் ஜெக இவர் என்ன பதில் சொல்லலான்னா, ஜெகநாதனுக்கு பூரி பிடிக்காமலா அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் கேட்டு ரசிக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, ஒரு ஒரிசாவில் உள்ள மாநிலத்தில் பூரி நகரம் இருக்குது. அங்கே யா எந்த கோவில் இருக்குது? யாருக்கு கோவில் இருக்குது? ஜெகநாதருக்கு. அப்போ ஜெகநாதருக்கு பூரி ஊர் பிடிக்காம இருக்குமா? அதே மாதிரி இவர் பெயரும் ஜெகநாதன், இவருக்கும் பூரி பிடிக்காம இருக்குமா அப்படின்னு ரெண்டு அர்த்தத்தில் கேட்குறாரு. இதை கேட்டோன்னே எல்லாரும் சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தடவை இவர் கல்யாண வீட்டில் சாப்பிட போகிறார். சாப்பிட்டோன்னே கை கழுவுற வராரு. அப்போ அவர் ஃப்ரெண்டு வந்து ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து கை கழுவ தரார். இப்போல்லாம் பைப் இருக்குது. அப்போல்லாம் ஒரு அண்டாலேயோ எதுலையோ தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு சொம்பில் எடுத்து தான் கை கழுவாங்க. அதனால இவர் பெரிய எழுத்தாளர் பேச்சாளர் இல்லையா, அதனால் அவர் கை கழுவ வந்து ஒரு அன்பர் வந்து தண்ணி எடுத்து கை கழுவ கொடுக்குறாரு. அப்போ இவர் சாதாரண என்ன சொல்றாரு, நீரில் தான் குவளை இருக்கும், இங்கே குவளையில் நீர் அப்படிங்கிறார். அப்படின்னா நீரில் தான் குவளை, குவளைங்கிறது இங்கே வந்து வெள்ளை அல்லி மலரை சொல்கிறாங்க. இந்த குவளை வந்து செங்குவளை, கருங்குவளை, வெண்குவளைன்ட்டு பல வகையில் இருக்குது. இந்த குவளை எங்கே பூ பூக்கும்? நீரில், குளத்துல பூ பூக்கும். அப்போ வந்து இந்த பூ எங்கே இருக்கும்? நீரில் இருக்கும். இவர் சொம்புல தண்ணி கொண்டு வரவும் என்ன சொல்றாரு, குவளையில் நீர். சொம்புல தண்ணிங்கிறத குவளையில் நீர், சொம்பை வந்து குவளையும் சொல்லுவாங்க. அதனால் குவளையில் நீர் எப்படி சொல்கிறாரு, நீரில் தான் குவளை இருக்கும், இங்கே குவளையில் நீர். எப்படி ஸ்லேடையாக பேசுகிறாரு. உடனே எல்லாரும் அதையும் ரசிக்கிறாங்க. இதே மாதிரி இவர் கி. வா. ஜ. வந்து ஒரு கூட்டத்துக்கு போகிறாரு. அங்கே என்ன பேச்ச தலைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, இம்மை மறுமை அப்படின்னு ஒரு தலைப்பில் அவரை பேச சொல்கிறாங்க.
இவரும் பேச ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நேரத்திலேயே மைக் வந்து ரிப்பேர் ஆகிடுது. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக வேற ஒரு மைக்கும் தராங்க. கொஞ்ச நேரம் பேசுகிறாரு, அதுவும் சரியாக ஒர்க் ஆகலை. உடனே அவர் என்ன சொல்கிறார் ஸ்லேடையில், இம்மைக்கும் சரியில்லை அம்மைக்கும் சரியில்லை. இவர் பேச்சு தலைப்புக்கு ஏற்ற மாதிரி இவர் சொல்கிறோன்னா எல்லாரும் ரசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா தலைப்பு என்ன, இம்மை மறுமையில தான் அவர் தலைப்பில் பேச வந்திருக்கிறாரு. அது என்ன சொல்றாரு, இந்த மைக்கும் சரியில்லை, மா முந்தின மைக்கும் சரியில்லைங்கிறதா அம்மைக்கும் சரியில்லை, இம்மைக்கும் சரியில்லை அம்மைக்கும் சரியில்லை. ஸ்லேடையில் சொன்னோன்னே எல்லாரும் ரசிக்கிறாங்க. இதே மாதிரி அவர் இன்னொரு தடவை ஒரு பேச்ச கூட்டத்துக்கு பேச போகிறார். எல்லாருமே வந்தானே என்ன தலைவர்களை எல்லாம் வாழ்த்தி சால் பொன்னாடை போத்துவாங்க இல்லையா வரவேற்று, அது மாதிரி இவருக்கும் பொன்னாடை போத்திருக்காங்க. அந்த பொன்னாடை வந்து கொஞ்சம் கிழிஞ்சிருது. உடனே அவர் எப்படி ஸ்லேடையில் சொல்கிறாரு, அதுக்கு உடனே இவர் என்னாரு, இந்த பொன்னாடையில் பூ இருக்குது, பழம் இருக்குது, பிஞ்சும் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். என்னன்னா இந்த ஷாலெல்லாம் டிசைன்ஸ் இருக்கும் இல்லையா, பூ செடி அந்த மாதிரிலாம் டிசைன்ஸ் இருக்கும். அதனால என்ன சொல்கிறாரு, இதில் பூவும் இருக்குது பழமும் இருக்குது, க மரத்தில் வந்து பிஞ்சும் இருக்கும் இல்லையா சின்னதாக, அது மாதிரி கிழிஞ்சும் இருக்குது. கிழிஞ்சதை வந்து பிஞ்சு இருக்குன்னு சொல்லுவாங்க, பை பிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இந்த ரெண்டு அர்த்தத்தில் அது சொல்கிறாரு. இந்த பொன்னாடையில் பூ இருக்கிறது, பழம் இருக்கிறது, பிஞ்சும் இருக்கிறது. கிழிஞ்சு இருக்கிறது எப்படி நாசுக்காக சொல்கிறாரு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு தடவை ஒரு குழந்தைக்கு அம்மா வந்து உப்புமா ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அது வந்து பழைய உப்புமாட்டுக்கு, அதனால குழந்தைக்கு அது சாப்பிட பிடிக்கல. பக்கத்தில் கி. வா. ஜ. இருந்திருக்காரு, பார்த்துக்கிட்டே இருக்கார். அந்த குழந்தையோட அம்மா வந்து உப்புமா வந்து தின்ன முடியலையா, அந்த குழந்தைய திட்டுறாங்க. சாப்பிடலைன்னா அம்மாவுக்கு கோபம் வந்துடும் இல்லையா, அந்த அம்மா குழந்தைய திட்டுறாங்க. உப்புமாவை தின்ன முடியலையா, ஏன் உன் தொண்டையில் குத்துதா அப்படின்னு அவங்க அம்மா திட்டுறாங்க. இது பக்கத்துலேருந்தே கி. வா. ஜ. பார்த்துட்டு இருக்கார். உடனே அவரும் அந்த உப்புமாவை, பழைய உப்புமாவை வாயில் போட்டு சாப்பிட்டு பார்க்குறார். உடனே அவர் என்ன சொல்கிறாரு, ஆமாம் உப்புமா தொண்டையில் குத்த தான் செய்யும் அப்படிங்கிறார். அந்த அம்மா ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஊசி இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இது என்ன ஸ்லேடே அப்படின்னா, அந்த உப்புமா பழைய உப்புமா இல்லையா, அதனால் அது கெட்டு போச்சு சொல்கிறத வந்து ஊசி போயிருக்குன்னு சொல்லுவாங்க. அது அதை தான் ரெண்டு அர்த்தத்தை சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, தொண்டையில் குத்துதாங்கிறாங்க, ஊசியும் குத்தும், இந்த உப்புமா கெட்டு போச்சுங்கிறது எப்படின்னு சொல்கிறாங்க, ஊசி இருக்கிறது அதனால் தொண்டையில் குத்ததானே செய்யும் அப்படின்னு ரெண்டு அர்த்தத்தில் சொல்கிறாரு. இது மாதிரி இவர் ஒவ்வொரு பேச்ச வேலை ஊருக்கு பேச போகிறாங்க இல்லையா, அது மாதிரி இன்னொரு தடவை ஒரு ஊருக்கு போகிறப்ப விழாவில் பேசுகிறதுக்கு கூப்பிட்றாங்க, இவரும் போகிறாரு. தொடர்ச்சியாக இவங்க விழாலெல்லாம் கலந்துக்கிறாங்க இல்லையா பேசுகிறதுக்கு. அதனால ஒரு இவருக்கு இருமலும் தொ தொண்டையில் புண்ணும் வந்து ஒரு தடவை கஷ்டப்பட்டார்.
உடனே விழாவில் நடத்துகிறவங்க சரி அவர் இருமல் இருக்குது அப்படின்னு சொல்லி காஃப் சிரப் கொடுக்குறாங்க. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, கற்றோர்க்கு சென்றமிடலாம் சிறப்பு, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க தானே அப்படிங்கிறார். இது காஃப் சிரப், இங்கிலீஷில் சிரப், அதே மாதிரி தமிழில் சிரப் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் ரெண்டு மீனிங், இருமலுக்கு மருந்து, அதே மாதிரி தமிழ்லையும் அந்த சிறப்புக்கு ஏற்ற மாதிரி ப படித்தவங்களுக்கு போகிற இடமெல்லாம் மதிப்பு இருக்கு இல்லையா, அதை தான் அப்படி ஸ்லேடையாக சொல்கிறாரு. இதே மாதிரி இப்படி இருக்கிறப்ப ஒரு தடவை கீவாஜாவை அந்த அவர் நம்பர் நண்பர் ஃப்ரெண்டு வந்து வீட்டில் வந்து கூப்பிட்றாங்க, விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அது சரி அப்படின்னு சொல்லி இவரு மதித்து போகிறாரு. அங்கே விருந்தில் வந்து ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து விளாம்பழத்தில் வந்து வெல்லம் போட்டு பிசைஞ்சு அன்பாக சாப்பிட கொடுக்குறாங்க. அதை வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு, மாதுளங்கனி அருமை அப்படின்னு பாராட்டுறாரு. அவங்க கொடுத்தது என்ன, விளாம்பழம். இவர் என்ன அதுக்கு சொல்கிறாரு, மாதுளங்கனி அருமை அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க ஒய்ஃபுக்கு சந்தேகம், நான் விளாம்பழம் தானே கொடுத்தேன், மாதுளங்கனி மாதுளம் அப்படின்னா இது பொமிக்ரானட், அது அதுவாக கொடுத்தேன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்துடுது. அதுக்கு விளக்கம் சொல்கிறாரு. அது எப்படி பிரித்து சொல்கிறாரு, மாதுளங்கனியை மாது உளம் கனிந்து கொடுத்த கனி அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கிறார். மாதுனா பெண், உளம்னா மனம், அதாவது ஒரு பெண் வந்து அன்பா கொடுத்த கனி, அதை தான் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு ஸ்லேடையில் சொல்கிறாரு. பாருங்க எவ்வளோ அருமையாக சொல்கிறாரு இல்லையா? இதே மாதிரி இன்னொரு தடவை அவர் ஒரு மேடையில் பேச கூப்பிட்டுருக்காங்க மெட்ராஸில். அந்த மேடையில் குமரி அனந்தன் அவர்களும் பேசுகிறதுக்கு வராங்க. ரெண்டு பேருமே மேடையில் இருக்காங்க. அவரை ஃபஸ்ட்டு வந்து குமரி அனந்தன் வந்து பேச போ போ கூட்டத்தில் நல்லா பேசுகிறார், பேசிட்டு வரார். அவர் பேச்சு வந்து ரொம்ப நல்லா இருந்ததுனால எல்லாரும் மக்கள் வந்து கைத்தட்டி பாராட்டுறாங்க. அடுத்து கி. வா. ஜ. பேச வந்தார். அவர் என்ன சொல்கிறாரு, குமரி அனந்தன் அவங்களோட பேச்சு ரொம்ப நல்லா பேசினாரு, நல்லா இருந்தது அப்படின்னு பாராட்டிட்டு அவர் வந்து கேட்குறாரு குமரி அனந்தன்ட்ட, நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் வண்ணாரப்பேட்டையிலேருந்துன்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் உடனே கி. வா. ஜ. என்ன சொல்கிறாரு, அதுதான் இப்படி வெளுத்து கட்டிட்டீங்க அப்படிங்கிறார். இதில் என்ன அப்படின்னா, வண்ணாரப்பேட்டை இது வந்து மெட்ராஸில் வடபகுதியில் இருக்க ஒரு ஏரியா. அங்கே வந்து வண்ணான் சலவை தொழிலாளிகள் அதிகமாக இருக்கறனால அந்த ஏரியாவுக்கு வண்ணாரப்பேட்டைன்னு பேர். அங்கே என்ன செய்வாங்க, துணி சலவைக்காரங்களாம் அது துணியை கொடுத்தா நான் துணியை துவைச்சி நல்லா வெளுத்து தரேன், அழுக்கு போய் நல்லா துவைச்சி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த இடத்துல இவரும் பேச்சு நல்லா இருந்ததுனால அந்த ஏரியாவோட கனெக்ட் பண்ணி பேச்சு இப்படி நல்லா வெளுத்து கட்டிட்டீங்க அப்படின்னு சொல்கிறவும் எல்லாரும் அங்கே கைத்தட்டி ரசித்தாங்க.
குட்டீஸ், இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு சில இது பேச்சு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.